Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் அரிசியில் சுட சுட சாஃப்டான அரிசி அப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு கப் பச்சரிசி இருந்தால் போதுங்க. சட்டுன்னு இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த ஸ்வீட் அப்பத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான டீ டைம் ஸ்நாக் recipe. உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்பவே ஈஸியான sweet appam. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். appam செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷனில் வாங்கின அரிசி தான் இது. மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட அதே கப்பில் 1/4 கப் அளவு உளுந்து எடுத்துக்கணும். உளுந்து சேர்த்து செய்யும்போது appam நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கு அப்புறமா அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். மூடி போட்டு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். 2 மணி நேரமாக அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிடணும். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் அரிசி கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய், சர்க்கரை, அரிசி மூணையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன மிக்சி ஜாராக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து அரைக்கிறனால அதுல இருந்தே தண்ணி விடும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்தளவு நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா மிக்சிங் பவுலில் சேர்த்துறணும்.
தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவுல அதிகமாயிரும். இந்த மாதிரி ஊத்துற பதத்துக்கு இருந்தாதான் appam ஊத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது appam குண்டு குண்டாக வரும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். விருப்பப்பட்ட ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. மாவு appam செய்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரு கப் அளவு அரிசிக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்தேன். இனிப்பு மீடியமாக இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா குழிக்கரண்டியில் கொஞ்சமாக மாவெடுத்து எண்ணெயில் ஊற்றிடணும். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். அரிசியை ஊற வச்சு இந்த appam செய்யும்போது சாப்பிட்றதுக்கு sweet appam ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கணும். குழியான கடாயாக இருக்கிறதுனால ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி எடுக்கிறேன். அகலமான கடாயாக இருந்ததுன்னா 2 அல்லது 3 appam கூட சுட்டு எடுத்துடலாம். எண்ணெயிலிருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடணும். இப்போ நமக்கு arisi appam குண்டு குண்டுன்னு ரெடி ஆயிருச்சு. appam எண்ணெயில் ஊற்றின உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பத்தை பொரிச்சு எடுத்துக்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். ஒருவேளை உருண்டை வெல்லம் எடுத்திருந்தீங்கன்னா வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சதுக்கு அப்புறமா வடிகட்டியில் வடித்து எடுத்துடணும். வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். அரிசியை நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு appam சுட்டுக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
தேங்காய் வெல்லம் சேர்த்து அரைச்சி செஞ்சுருக்கனால sweet appam சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காகவும் இந்த ஸ்வீட் அப்பத்தை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான sweet snack recipe. இந்த அரிசி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். appam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.